முதல்ல நான் வரவேற்க வேண்டியது புற்றுநோய் சிகிச்சையில இருக்கிறவங்க அவங்களுடைய கஷ்டங்களை பார்க்காம இங்க வந்திருக்காங்க. எல்லாரையும் மனமாற முதல்ல வரவேற்க.
ஆனா அரசியல் இல்லாத மேடையே கிடையாது. அதனால இங்கேயும் அரசியல் இருக்கு. நான் அதை மெட்ராஸ்ல ஆட்டோ ஓட்டின காலத்துக்குள்ளேயே நான் நங்கநல்லூருக்குள்ள வரல. ஏன்னா பொதுவாகவே நாங்கள் நங்கநல்லூருக்குள்ள வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸ் இது எங்களுக்கு.
We asked Doctor Radha to uh, felicitate our uh, counselor, the Durga Devi Avni.
இங்க பெரும்பாலும் எல்லாருக்கும் தமிழ் தெரியும் அப்படின்றதுனால நான் தமிழ்லயே பேச விரும்புறேன். அங்கங்க ஒரு இரு வார்த்தைகள் ஆங்கிலத்துல வந்தா மன்னிச்சுக்கோங்க. டீச்சர் சிஎம்கே ரெட்டி, நிறைய சினிமா ஸ்டார்ஸ், எஸ்பிபியோட பிரதர் இன்லா, எத்தனையோ பேர் நான் அந்த மாதிரி ட்ரீட் பண்ணியிருக்கேன் சார் மாதிரி. ஆனாலும் நமக்கு வந்து நம்ம ஊர்ல கொண்டாடுறோம், இங்க எல்லா மெஜாரிட்டி வந்திருக்கவங்க எல்லாருக்கும் புரியணும். அதனால நம்ம தமிழ்ல பேசுறது ரொம்ப முக்கியம். முதல்ல வந்து வரவேற்கிறது வந்து எல்லாரையும் விட்டுட்டேன். முதல்ல நான் வரவேற்க வேண்டியது ஃபர்ஸ்ட் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் வந்து நான் வைத்தியம் பண்ணி நல்லா இருக்கிறவங்க, வைத்தியத்துல இருக்கக்கூடியவங்க, அந்த மாதிரி புற்றுநோய் சிகிச்சையில இருக்கிறவங்க அவங்களுடைய கஷ்டங்களை பார்க்காம இங்க வந்திருக்காங்க. தனித்தனியா ஒத்தத்தரையா அவங்கள பேர் சொல்லி நான் வரவேற்கல. ஆனா எல்லாரையும் மனமாற முதல்ல வரவேற்கிறேன். ஏன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட், அவங்க இல்லைன்னா இந்த ப்ரோக்ராமே இல்லை. ஸோ அவங்கள முதல் கண்ணை நான் வரவேற்கிறேன்.
Doctor Krishnan, managing director, madam doctor Missus Radha, என்னை இங்கே கூட்டத்துக்கு வந்து மிக்க நன்றி அவங்களுக்கு சொல்லிக்கணும். இந்த ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி ஹாஸ்பிட்டல் ஆரம்பித்த காலத்திலிருந்து டாக்டர் காமாட்சி மெமோரியல் ஹாஸ்பிட்டலுக்கு முழு சப்போர்ட்டோடு இருக்காங்க. டாக்டர் கிருஷ்ணன் அசோசியேஷன் வந்து எனக்கு almost more than twenty five years. He's a radiation oncologist. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பிறந்திருக்காரு. அவரோட வயசு சொல்லிட்டுன்னு வருத்தப்பட மாட்டார்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து கண்ணதாசன் சுமைதாங்கில ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அதாவது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாழை போல் தன்னை கொடுத்து தியாகியாகலாம், மெழுகை போல் இன்னும் ஒளி கொடுக்கலாம்ட்டு பாடியிருக்காரு. அது யாருக்கு பொருந்தும்னா நம்மளுடைய டாக்டர் கிருஷ்ணனுக்கு தான் பொருந்தும்.
அவர் வந்து dearer to the all his patients. அவரோட பேஷண்ட்ஸ் எல்லாம் கேட்டால் சொல்லுவாங்க, அவரோட முகத்தை பார்த்தாலே எங்களுக்கு குணமாயிடும்ட்டு. அந்த அளவுக்கு பேஷண்ட் ஃப்ரெண்ட்லி. அதாவது பணம் பத்தும் பண்ணுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அது கிருஷ்ணன் கிட்ட ஒன்றும் செய்யாது. ஏன்னா அவ்வளோ பேஷண்ட் ஃப்ரெண்ட்லி, எல்லாத்தையுமே எளிமையாக செய்யணும்னு நினைப்பாரு. அதாவது தன்னடக்கத்தோட புகலிடம்னு நான் சொல்லுவேன் அவரை. அவரை பற்றி அதிகம் பேசிக்க மாட்டார். பேஷண்ட் சொல்கிறத பார்த்தா எனக்கு ஒரு ஆழ்வார் சொன்ன, அதாவது நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் வருது, செடியாய வல்வனைகள் தீர்க்கும் திருமாலே வேங்கடவா, நின் கோயிலின் வாயிலில் அடியாரும் அறம்பயரும் கிடந்து ஏங்க படியாய் நின்று உன் பவளவாய் காண்பேன்ட்டு பேஷண்ட்டுங்க கிருஷ்ணனை முகத்தை பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களெல்லாம் ஏன் இங்க வர வச்சிருக்காருன்னு உங்களுக்கு அவரும் சொல்லுவாரு, நானும் சொல்றேன். ஏன்னா இந்த ரோஸ் டேன்றது வந்து சர்வைவர்ஸ் டே. அதாவது நீங்க வந்து கேன்சரை உங்களுக்கு வந்து அதுல இருந்து குணமாக்கி, பூரணமா குணமாக்கி, அதாவது வாரியர்னு சொல்லலாம், வெற்றி பெற்றுட்டீங்கன்னு சொல்லலாம், வீரர்னு சொல்லலாம் உங்களை. இப்போ உங்களுக்கு பட்ட அனுபவங்கள் மற்றவங்களுக்கு எப்படி போய் சேரும்? இப்போ புதுசா கேன்சர் வரக்கூடிய உங்களுக்கு நீங்க பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இங்க கூப்பிட்டுருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு கேன்சர்னு உடனே என்ன ஆகும்னா அவங்க தலையில முடியே இல்லாதபடி நினைப்பாங்க. நம்ம கேன்சர் வந்துருச்சுன்னா ஃபேமிலியில இருக்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அப்படியே மனம் உடைஞ்சு போயிடுவாங்க. கொஞ்சம் இந்த மிடில் ஏஜ்ல இருக்கவங்க, அதாவது நாற்பதுல இருந்து ஐம்பதுக்குள்ள இருக்கப்போ பசங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்காது, படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கதி என்ன ஆகும், மனைவி கதி என்ன ஆகும், இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்பேற்பட்ட கொடிய நோய் கட்டாயம் குணப்படுத்தக்கூடியதுன்றதை நீங்க தான் வந்து சொல்ல முடியும். ஏன்னா டாக்டரா கிருஷ்ணன் எவ்வளவு சொன்னார்னாலும் அவர் சொல்லுவாரு, நீங்க முதல்ல சர்ஜரி பண்ணுங்க, அப்புறம் கீமோ பண்ணுங்க, அப்புறம் ரேடியேஷன் பண்ணுங்க, இல்ல கீமோ பண்ணிட்டு அப்புறம் ரேடியேஷன் பண்ணுங்க. எது சொன்னாலும் அவங்களுக்கு அந்த தலையில முடியில்லாதான் தோணும். நம்ம வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்போம்னு தான் தோணும், நம்ம இழைச்சு போயிடுவோம்னு தோணும், நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடுச்சுன்னு தோணும். அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீங்க எப்பொழுதுமே கட்டாயம் நல்லாயிடுவீங்கன்றத எல்லாருக்கும் எடுத்து சொல்றதுக்காக தான் இந்த ரோஸ் டேயை கொண்டாடுறோம். ஏன்னா உங்களை நீங்க சொன்னீங்கன்னா அதை வந்து பேஷண்ட்ஸ் நல்லா நம்புவாங்க. டாக்டர் என்ன சொன்னாலும் அது வந்து அந்த டைம்ல அவங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த கூகுளும் ஏஐயும் வந்த பிறகு அதுல போய் பாக்குறாங்க. அதுல எடுத்த உடனே போடுவாங்க தேர்ட்டி பர்சன்ட் மார்டாலிட்டி இந்த எயில்மெண்ட் வந்தான்ட்டு. அந்த மாதிரி அதெல்லாம் படிச்ச உடனே எப்பொழுதுமே நமக்கு என்ன ஆகும், கெட்டது தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம ஏன் அந்த எழுபது பர்சன்ட்ல இருப்போம்னு கூட அவங்க நினைக்க மாட்டாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு, நான் தப்பா சொன்னேன்னா அதுல அதிகம் படிச்சவர் நம்ம கிருஷ்ணன், அவரு தான் சொல்லணும். அதாவது தொண்ணூறு சதவிகிதம் Grade one two three இருந்தால் குணமாயிடுவாங்க, பூர்ணமாக குணமாயிடுவாங்க. கிரேட் ஃபோர்ல இருந்தாலும் பல வருடங்கள் உயிரோட வச்சிருக்கக்கூடிய மருந்துகள் இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முதல்ல நமக்கு கீமோதெரப்பி மட்டும்தான் இருந்துச்சு, other than radiation and surgery. இப்போ வந்து இம்யூனோதெரப்பி வந்துருச்சு. அப்புறம் வந்து டார்கெட்டட் தெரப்பின்ட்டு இம்யூனோதெரப்பின்னு இப்போ வந்து கேன்சர்ல கீமோ கொடுத்தோம்னா அது போய் செல்லையே சாவடிச்சிடும். வேறஸ் நம்ம இம்யூனோதெரப்பின்னா நம்ம உடம்புல லிம்போசைட்ஸ் அதிகப்படுத்தி, வெள்ளணுக்களை அதிகப்படுத்தி அந்த கேன்சரை குணப்படுத்தும். அந்த செல்லை போய் டார்கெட்டட் தெரப்பின்ட்டு. அதாவது நம்ம நார்மல் செல் தலையிலையும் நாலு புரோட்டீன் இருக்கும், கேன்சர் தலையிலையும் நாலு புரோட்டீன் இருக்கும். அது செலக்டிவாக போய் அந்த கேன்சர் செல்ஸில் இருக்கக்கூடிய புரோட்டீனை மட்டும் அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு மருந்துகள் கண்டுபிடிச்சிருக்கு. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம மாடர்னில் இப்போ வந்து ப்ரிசிஷன் oncology ன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிக்யூட் தெரப்பிஸ் கம், அதாவது டிஎன்ஏ டிடெக்ட் பண்ணி அதுலேருந்து மருந்து மூலியமாகவும் இன்ஜெக்ஷன் மூலியமாகவும் குணப்படுத்துறதுக்கு நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த வாந்தி வரும்ன்றது ஒரு பெரிய சிம்டமாக எல்லா பேஷண்ட்ஸும் நினைப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எப்படி இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் கேன்சர் பேஷண்ட்டாவது காமாட்சியில் ட்ரீட் பண்ணியிருப்போம். இப்போ இங்கே ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி சார் நிறைய ட்ரீட் பண்ணியிருப்பாரு. ஆனால் வாமிட்டிங்காக அட்மிட் பண்ணுற பேஷண்ட் இந்த இருபது வருஷத்தில் அப்படியே குறைஞ்சி வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆயிடுச்சு. பேஷண்ட்டுங்க வந்து வியாதியோட கொடுமையினால வந்து அட்மிட், அதாவது அதோட சைடு எஃபெக்ட்ஸ்னால வந்து அட்மிட் ஆகுறது இப்போ வந்து இல்லவே இல்லை. ரெண்டாவது வந்து ரேடியேஷன் கொடுக்குற இடம் கருப்பாயிடும்னுவாங்க. அதெல்லாம் அவர் கிருஷ்ணன் படிக்கிற காலத்துல தான் இருந்திருக்கும். ஏன்னா அப்போ வந்து கோபால்ட் வச்சிருந்தோம். கோபால்ட்ன்றது வந்து அந்த சோர்ஸ்லயே ரேடியேஷன் இருக்கும், அது நேராக வெளியில வந்து ரேடியேட் பண்ணும். அது வந்து இருக்க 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 டிகே ஆகிக்கிட்டே போகும். அதாவது இன்னைக்கு நீங்க ஒரு நிமிஷத்துல எடுக்கக்கூடிய treatment ஒரு வருஷம் கழிச்சா அது பாஞ்சு நிமிஷம் ஆகும், ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுன்னா ஒரு மணி நேரம் கூட ஆகும். பட் அதுக்குள்ளார நம்ம அசைவோம் கொள்வோம். பட் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்ல லீனியர் ஆக்சலரேட்டர்னு ஒரு ரேடியேஷன் மிஷின் வந்து அதை வந்து டோட்டலாக மாத்திடுச்சு. சைடு எஃபெக்டே இருக்காது, உடம்புல எந்த பாகமும் கருப்பாகாது, உங்க செல்ல நார்மல் செல்லை ரேடியேட்டே பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு. ஸோ நம்ம எல்லாரோட இதுவும் இப்போ வரக்கூடிய கேன்சர் பேஷண்ட்ஸை இந்த rose day ல நீங்க என்ன பண்ணலான்னா, இப்போ ஸ்ரீனிவாசன் ராஜலட்சுமி நினைவு மருத்துவமனையில வந்து உங்களுடைய நண்பர்களை கொடுத்து உங்களோட ஃபோன் நம்பரோ மொபைல் நம்பரோ கொடுத்து இங்க வரக்கூடிய புது பேஷண்ட்டுங்க வந்தா நம்ம மருத்துவர் கிருஷ்ணன் கிட்ட உங்களை கூப்பிட சொல்லி நீங்க வந்து டைரக்டா கவுன்சில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேஷண்ட்லாம் அந்த treatment டை வந்து தைரியமா எடுத்துப்பாங்க. உங்களோட யாருமே பெட்டரா இன்ஸ்பயர் பண்ண முடியாது பேஷண்ட்ஸை. அவர் வந்து சர்ஜிக்கல் oncologist நினைக்கிறேன். இப்போ இந்த சர்ஜரி வந்து பல மடங்கு டெவலப் ஆயிடுச்சு. அதாவது ஒரு அதாவது நான் சொல்றது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சப்போ நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆப்ரேஷன்னா கூட சில டாக்டருங்க இங்கேருந்து இது வரைக்கும் ஓப்பன் பண்ணிடுவாங்க வயிறை. இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்து சிறிய துளை மூலமா லேப்ராஸ்கோபிக் சர்ஜரி, இப்போ வந்து ரொபாட்டிக் சர்ஜரி, இப்படி அட்வான்ஸ் ஆகி இன்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணி நாளைக்கு வீட்டுக்கு போங்கன்றாங்க. ஸோ நீங்கள் யாருமே சர்ஜரிக்கு பயப்பட வேண்டாம். கீமோதெரப்பி வந்து சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் கொடுக்கறதுக்கு நம்ம மருத்துவர் கிருஷ்ணன் இருக்கார் இங்கே. ரேடியேஷன் சொல்ல வேண்டாம், அது அவரோட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி. ஸோ தைரியமாக வந்து treatment எடுத்து குணமாயிடுவாங்கன்னு நம்ம வந்து நம்ம தான் போய் கவுன்சில் பண்ணணும். அதாவது அதுலேருந்து நல்லாய் வந்திருக்கவங்க போய் சொல்லணும் பேஷண்ட் கிட்ட, புதுசாக வரவங்க கிட்ட நீங்கள் கட்டாயம் நல்லாயிடுவோம். இதுதான் இந்த purpose of rose day. எனவே thank you for giving me this opportunity.
எல்லாம் கத்துக்கிட்ட என்னுடைய குருநாதர் சார் இருந்துக்குங்க sir, professor doctor Vijayaraghavan, Paterson cancer இன்ஸ்டிடியூட்டோடைய founder, Abdul கலாமோட ரொம்ப மிக சிறந்த நண்பர் சார். வருக வருக உங்க வரவேற்கிறேன் சார்.
உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிருஷ்ணன் சார் என்னை பற்றி சொன்னதெல்லாம் நம்பாதீங்க, நான் நிஜமாவே நல்லவன் தான்.
சாரோட ரொம்ப முக்கியமான பர்சன் வந்து மேடம். அவங்க வந்து பெரிய மயக்குனர், அவங்க அனஸ்தீசியாலஜிஸ்ட். பல கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு கேன்சர் சர்ஜரிக்கு அவங்க இது அனஸ்தீசியா கொடுத்துருக்காங்க. Welcome you madam, thank you for coming.
I invite our respected sir, Doctor Krishnan, to honor our respected guest. Thank you, sir.
அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் மேடைன்னா அது வேற மாதிரி பேசிடலாம். ஆனா அரசியல் இல்லாத மேடையே கிடையாது. அதனால இங்கேயும் அரசியல் இருக்கு. நான் அதை மெட்ராஸ்ல ஆட்டோ ஓட்டின காலத்துக்குள்ளேயே நான் நங்கநல்லூருக்குள்ள வரல. ஏன்னா பொதுவாகவே நாங்கள் நங்கநல்லூருக்குள்ள வர முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸ் இது எங்களுக்கு. ஆனா இன்னைக்கு நங்கநல்லூருக்குள்ள வந்திருக்கேன். அப்ப நாங்க மெதுவா மெதுவா நங்கநல்லூருக்குள்ளேயும் வந்துட்டோம்னு நான் இப்ப நம்புறேன். அதுக்கு பெரிய எடுத்துக்காட்டா துர்கா ஜெயிச்சிருக்காங்க. துர்கானாவே ஜெயிக்கிறவங்க தான். கிருஷ்ணன் சாருக்கு பொண்ணு பார்க்கும் போதே ராதா தான் வேணும்னு பார்த்தாங்களா, இல்ல யதார்த்தமா அமைஞ்சுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு ஒண்ணு உட்காந்தோன்னே வந்துருச்சு. ராதா கிருஷ்ண சமேதமா இருந்தாங்கன்னாவே அந்த இடம் ரொம்ப சுபிக்ஷமா இருக்கும். அந்த சுபிக்ஷத்தை என்னால உணர முடியுது. எங்களுக்கு தெய்வத்தின் மேல எப்பவுமே அறகுற நம்பிக்கை உண்டு. ஆனா முழுமையா நாங்க தெய்வமா நம்புறது ரெண்டு பேரு. ஒண்ணு ஆசிரியர்கள், இரண்டாவது டாக்டர்ஸ். இவங்க ரெண்டு பேரும் உண்மையிலேயே நாங்க வந்து தெய்வம்னு ஒண்ணு இருக்குன்னா இவங்க தான் தெய்வம்னு எங்களால அடிச்சு சொல்ல முடியும். மத்ததுல வேணா சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருக்கலாம். அந்த வகையில இங்கே தெய்வங்களாக அமர்ந்திருக்கக்கூடிய டாக்டர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ரூபாய் ஒரு டொனேஷன் கொடுத்திருக்காரு கவிஞர் அவர்கள். பொதுவாகவே சினிமாக்காரங்க இலகுன மனசு உள்ளவங்க, உடனே கொடுத்துட்டாரு. எனக்கிட்ட இப்ப பணம் இல்லை, கொஞ்சம் லேட்டா கொடுக்குறேன். மேலும் இந்த பர்டிகுலர் இந்த கேன்சர் பத்தின பயம் எனக்கே இருக்கு. இப்ப சார் பேசி உட்கார்ந்தோன்னே அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டிங்கன்னா எங்களுக்கு பயம் இல்லாம இருக்கு. ஏன்னா பொதுவா ஹாஸ்பிட்டல்ஸ் போனோடனே முதல்ல பயம்தான் அதிகமாகும். இத்தினூண்டு வியாதி பெரிய வியாதியானது எங்க வீட்டுக்குள்ளேயே நடந்திருக்கு. ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி மிஸ்டர் ரோபோ சங்கர் நேத்து என்னுடைய அருமை மாப்பிள்ளை. நான் இங்க வந்து ரொம்ப ஸ்கிராட்ச்ல சினிமானா என்னன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கும்போது நானும் ரோபோ சங்கரும் மாமா மாப்பிள்ளைன்னு பழகிக்கிட்டோம். இந்த ஒருத்தர் ஒருத்தரை அணைச்சு வளர்றதும்பாங்களா, அப்ப நாங்களே அணைத்து கொண்டு வளர்ந்தோம். அப்ப நான் ஒரு பக்கம் வளர்றேன், அவர் ஒரு பக்கம் வளர்றாரு. இன்னைக்கு அவர் இல்ல. பட் இன்னைக்கு நீங்க சோசியல் சர்வீஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், இங்க இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மத்தியில நேத்து கிட்டத்தட்ட பதினாறரை லட்சம் ரூபாய் பில்லை கட்டிட்டு பாடி எடுத்துட்டு வந்த அனுபவமும் எங்களுக்கு உண்டு. நம்ம அதையும் சொல்லித்தான் ஆகணும். ஸோ நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு இண்டஸ்ட்ரி அந்த இண்டஸ்ட்ரி இருக்கு. இந்த நேரத்துல அரசுக்கு நன்றி. நிறைய காப்பீட்டு திட்டங்கள் மூலமாக நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை இப்ப நம்ம நிறைய கேள்விப்பட்டு இருக்கோம். அந்த நமக்கு நாமே அந்த மாதிரியான திட்டங்களாக இருக்கட்டும், இல்லம் தேடி மருத்துவம்ங்கிற முறையில ஆஹ் வயதானவர்களுக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ உதவியாக இருக்கட்டும், அதற்கு முதல்ல இந்த நேரத்தில் நான் தமிழக முதல்வருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த இடத்துக்கு அந்த rose day இதோட டீட்டெயில்ஸ் எனக்கு பெருசா தெரியாது. இப்ப டாக்டர் பேசும்போது தான் அந்த rose டேயோட என்னால் அது என்னன்னு புரிஞ்சுக்க முடியுது. வரும் பொழுது ஒரு ஹாஸ்பிட்டல் அது மேல இருக்கக்கூடிய அட்ராக்ஷன்ங்கிறது நமக்கு வேற மாதிரி இருக்கு, அது மேல நமக்கு வச்சிருக்கக்கூடிய கருத்தும் வேற மாதிரி இருக்கு. நான் இறங்கும் போது ஒரு ஹாஸ்பிட்டல் என்பது குறைந்தபட்சம் நாலிலிருந்து ஆறு கிரவுண்டில் இருக்க ஒரு பில்டிங்காக தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இங்க வந்து இறங்கினேன். இரண்டாவது, அந்த டாக்டருங்கிறோடைய கெட்டப்பே என் மைண்ட்ல ஏதோ ரமணா படத்துல ஒரு டாக்டர் மாதிரி என் மைண்ட்ல ஒண்ணு இருந்துச்சு. அதையெல்லாம் முதல்ல நீங்க உடைச்சதுக்கே முதல்ல நன்றி. அந்த பிரமிப்பை முதல்ல நீங்க பிரேக் பண்ணிட்டீங்க. அப்ப அங்கேருந்து நானே ரொம்ப யதார்த்தமாயிட்டேன். இப்ப நான் யதார்த்தமாயிட்டேன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்ஸோட மனநிலை என்னவா இருக்கும்? இது ஏழைகளுக்கு கட்டாயமாக உதவியாக இருக்கக்கூடிய மருத்துவமனையாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க என்ட்ரன்ஸ்லயே கிரியேட் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நீங்க ஒரு அறக்கட்டளை வைப்பு வைத்திருப்பதாகவும் அதன் மூலமாக இலவச சிகிச்சை பண்றதாகவும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ எங்களை போன்ற அரசியல்வாதி கூட பலதுல ஒரு சிக்கல் இருக்கு. நாங்க மாசத்துக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சு விடுவோம். நாங்க அரசியல்வாதிகளாக இருப்பதனால உதவி உதவின்னு எங்க கிட்ட கேட்டுட்டே இருப்பாங்க. எங்களால் முடிந்த உதவிகளை அரசு மூலமா செய்வோம், முடியாத உதவிகளை கொஞ்சம் பிரைவேட்லயே நாங்க கேட்போம். அந்த மாதிரி நாங்க கேட்டா எங்களுக்கும் நீங்க தயவு செஞ்சு அந்த உதவியை செஞ்சு கொடுக்கணும். உண்மையிலேயே சில மேடைகள் ரொம்ப அர்த்தமுள்ளதா இருக்கும். மேடை சின்னதா இருக்கும், ஆனா மனசு பெருசா இருக்கும். உண்மையிலேயே ரொம்ப சிறிய மேடையாக நான் கருதினாலும் மனசளவுல இதுதான் நான் இதுவரைக்கும் சந்தித்ததிலே பெரிய மேடையாக கருதி கொள்கிறேன். மிக்க நன்றி. இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே நீங்களே பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறீங்க. நீங்க உங்களுடைய மருத்துவத்தை இந்த சின்ன மேடையில் சொல்லி இந்த ரெண்டு பதிவு பண்ணி இந்த டாக்டர்ஸ் பண்றது இல்ல, நீங்க உங்களுடைய முகப்புத்தகங்கள் மூலமாக, வயசாயிருச்சுன்னா பேரன் பேத்தி மூலமாக முகப்புத்தகங்கள்ல நீங்க அதை எழுதி அந்த அதன் மூலமாக விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துறது தான் ஒரு மிகச்சிறந்த ஒரு சமுதாய மாற்றமாக இருக்கிறது என்னுடைய கருத்து. மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.